தமிழக மக்கள் தற்போது பெரிதும் எதிர்பார்த்திருக்கும் நிகழ்ச்சி தான் பிக் பாஸ் சீசன் 9. நடிகர் விஜய் சேதுபதி அவர்கள் தொகுத்து வழங்குள்ள இந்த சீசனில் தான் ஒரு போட்டியாளராக பங்கு பெற இருப்பதாக நடிகை தேஜு அஸ்வினி உறுதி செய்துள்ளார். இந்த தகவல் ரசிகர்கள் மத்தியில் பெரும் உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளது. நடிகை தேஜு அஸ்வினி தமிழ் சினிமாவில் வளர்ந்து வரும் இளம் நடிகைகளில் ஒருவர் ஆவார். குக் வித் கோமாளி நிகழ்ச்சியின் மூலம் பிரபலமான அஸ்வின் நடிப்பில் வெளியான என்ன சொல்ல போகிறாய் என்ற படத்தில் அவர் கதாநாயகியாக நடித்திருந்தார். அதை அடுத்து பாரிஸ் ஜெயராஜ் மற்றும் காத்துவாக்குல ரெண்டு காதல் திரைப்படத்திலும் அவர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். இந்த நிலையில் தனியார் யூடியூப் சேனலுக்கு அளித்த பேட்டியில் அவர் பேசிய போது, பிக் பாஸ் நிகழ்ச்சியில் நான் பங்கேற்க இருக்கிறேன், அதுவும் 9வது போட்டியாளராக உள்ள போக இருக்கிறேன் என உறுதி செய்துள்ளார். மேலும் பிக் பாஸ் வீட்டிற்குள் போய்விட்டால் செல்போனிடமிருந்து விலகி இருப்பேன், சமூக வலைதளங்களை பயன்படுத்த முடியாது, வெளியில் என்ன நடக்கிறது என்பதை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, ஜாலியாக மல்லாக்க படுத்துக்கொண்டு யோசிக்கலாம், இந்த மாதிரி ஒரு டைம் கிடைக்காது என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் பிக் பாஸ் வீட்டுக்குள் சென்றவுடன் தொகுப்பாளர் விஜய் சேதுபதியிடம் எப்படி இருக்கீங்க சார், என்ன ஞாபகம் இருக்கிறதா என்று கேட்பேன் என்றும், மேலும் தனது பிறந்தநாள் 14ஆம் தேதி என்பதால் 14வது போட்டியாளராக இருக்க விரும்புவதாகவும் அவர் கூறியுள்ளார். இதைத் தொடர்ந்து அக்டோபர் முதல் வாரத்தில் பிக் பாஸ் சீசன் 9 நிகழ்ச்சி தொடங்க உள்ளதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது.